ஆரம்பத்தில் என்ன சொன்னீங்கன்னா, இப்படி இதுக்குள்ள வந்து பழைய சாமான் அமைக்கிற தம்பி, அதுக்குள்ள நாங்கள் அங்கே பக்கம் போகிற இல்லைண்டு நீங்கள் அந்த வீடியோவில் சொல்கிறீங்க, நாங்கள் அங்கே தான் இருக்கிறோம். நாங்கள் பிள்ளைக்கு வருத்தம் பண்ணுறதால இப்போ இங்கே இருக்கமெண்டு.
இல்லை, நான் உங்களுக்கு தெரியாது தம்பி.
இப்போ புலம்பெயர்ந்த உறவுகளும் அந்த உதவி செய்கிற உறவுகளும் வந்து பார்த்துட்டீங்கன்னா கஷ்டத்தின் மத்தியெல்லாம் வந்து அந்த பணத்தை வந்து அனுப்பி கொண்டிருக்காங்க. அந்த பனியில வெயில எல்லாம் வந்து இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா கடுமையான முறையில சுனோ கொட்டி கொண்டிருக்குது புலம்பெயர்ந்த நாடுகளில். அப்போ நானும் வந்து பார்த்துட்டீங்கன்னா தனிப்பட்ட உறவுகளிடம் பேசும்போது நீங்கள் வந்து இப்போதைக்கு உதவி செய்யாங்க, நீங்கள் வந்து உங்களோட உடல்நிலையை பார்த்துக்கொள்ளுங்க, உடம்பை பார்த்துக்கொள்ளுங்க, நீங்கள் வந்து ஒரு சேஃப்டியாக இருந்து கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறேன் நான்.
சரி நீ
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, நான் எதுவும் தவறுகளாக பேசியிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க, சரியா அண்ணா?
மன்னிச்சுங்க சரியா?
கடவுள் அப்படியெல்லாம் இல்லைண்ணா, இல்லை எனக்கு வந்து காலையில் நான் நிற்கலாம் இருக்குது, நான் கோவப்படுறேன், சரியா அண்ணா?
இல்லை, சரி சரி.
அது மட்டும் இல்லை, முக்கியமாக இங்கே வரும்போது இந்த பிள்ளை வந்து கேன்சர் வருவதால் பாதிக்கப்பட்டு ஒரு வகையில் இருக்குது. அப்போ நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே போகும்போது ஒரு சில்பரை கூட கலட்டாமல் வீட்டுக்குள்ளே போகிறீங்க. அந்த வீ நான் வீடியோவில் பார்க்கும்போது கவலையாக இருந்தது. இப்போ நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Satheep. எம்என்எஃப் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் மகளூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு நாங்கள் எந்த இடத்தை வந்திருக்கின்றோம், எந்த ஒரு விடயமாக வந்திருக்கோம் என்று. தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு, தொடர்ச்சியாக வீடியோ பார்க்காதவங்களுக்கு புரியாது. அப்போ அந்த வகையில் நாங்கள் மகளூரில் இருக்கக்கூடிய அந்த மைதானத்துக்கு பின்பக்கமாக தான் நின்று கொண்டிருக்கிறோம். அந்த பக்கமாக அந்த இல்ல விளையாட்டு போட்டிக்கான அந்த விளையாட்டு போட்டிகள் எல்லாம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அந்த மகளூரில் இருக்கக்கூடிய அந்த பாடசாலை மாணவர்கள் எல்லாம் வந்து விளையாடி கொண்டிருக்காங்க. ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். சிறிய ஒரு பிள்ளைக்கு பிளட் கேன்சர்ன்ற மாதிரி ஒரு வீடியோ உண்டு, உதவி கேட்டு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். ஆனால் முதல் கட்டமாகவே நாங்கள் எங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை வழங்கிட்டு போயிருந்தோம். அந்த வகையில் ஒரு முப்பத்தையாயிரம் ரூபா இந்த உதவியை ராஜு அங்கிள், அடுத்தது குவைத்தில் இருக்கிற ஒரு அக்கா வந்து செய்திருந்தாங்க. அப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா நாங்கள் கூட வந்திருந்தோம். நாங்கள் வந்த டைம் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஆறு மணி அப்படி இருக்கும். ஒரு மைண்ட் டைம்லாம் வந்து நான் வரும்போது உண்மையில வந்து கடும் காய்ச்சல், எனக்கு உடம்பு உடம்பு நிலை சரியில்லை. அப்போ அந்த நேரத்திலையும் உங்களுக்கு உதவி ஏதாவது பெற்றுக் கொடுக்கணும், உங்களுக்கு ஏதாவது உதவி நம்மளால கிடைக்கணும், ஏதாவது உதவியை வழங்கணும் அப்படின்ற நோக்கத்தோட நம்ம வந்து செய்திருந்தோம். அப்போ அந்த அக்கா அவங்க சொன்னாங்க, தம்பி நாங்கள் ஒரு ஒரு சில நாட்கள் நாங்கள் கொழும்புக்கு போகணும், எங்களுக்கு வந்து கையில் காசு இல்லாமல் இருக்குது, சாப்பாட்டுக்கு தான் எங்களுக்கு மெயினாக வந்து கஷ்டமாக இருக்குன்ட்டு சரின்னு சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் உண்மையிலே வந்து நாங்களாக இவங்களை தேடி வரல, இவங்களுடைய மகள், மூத்த மகள் தான் எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு அழுதெல்லாம் வந்து பேசியிருந்தாங்க. இவங்களோட மூத்த மகள் தான்ன்றது கூட எனக்கு தெரியாது. நான் நினைச்சேன்னா அந்த ஊரில் இருக்கிற வேறு யாருமா இருக்கலாம்ண்டு, நம்மளுடைய வீடியோ பார்க்குறவங்களா இருக்கலாம்ண்டு. அப்போ இங்கே வந்தது அப்புறம் தெரியும் அவங்களோட மகள். இப்போ கூட பாருங்க, எனக்கு வந்து ரெண்டு வழி இல்லாமல் இருக்கு. ஏன்னு சொன்னா ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஸ்போர்ட்ஸ் செய்த இந்த கால் இந்த தோல் எல்லாம் வந்து உறிஞ்சி கிட்ட காட்டுங்க அப்படியே இது பாருங்க, உங்களை பார்க்கறது எப்படி இருக்குன்னு தெரியல, கால் கீழே வைக்கலாம் இருக்குது. அந்த வலியோட மந்த நான். அப்போ என்னன்னு சொன்னா இன்றைக்கு வர வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இப்போ எனக்கு கொஞ்சம் நின்று கொள்றது கூட கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கு. அப்போ நம்மளால முடிஞ்ச ஒரு முதற்கட்ட உதவியை வழங்கிட்டு போயிருந்தோம். அப்போ நம்மகிட்ட வந்து அந்த அவங்க வந்து உதவி கேட்டு செய்ததுக்கு பிறகு இவங்க இன்னும் ஒரு யூடியூப் சேனல் ஊடாக உதவி கேட்டு வீடியோ போட்டிருந்தாங்க. அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு உடனேயே போட்டிருந்தாங்க. இப்போ இவங்க வந்து வீடியோ போட்டதுலேயோ உதவி கேட்டதுலேயோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உதவி என்றது கண்டிப்பாக கிடைக்கணும். ஆனால் அந்த உதவி என்றது அளவுக்கு தான் கிடைக்கணும், அளவுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடாது. அதான் எங்களுடைய நோக்கம். என்னென்னா இப்போ புலம்பெயர்ந்த உறவுகளும் அந்த உதவி செய்கிற உறவுகளும் வந்து பார்த்துட்டீங்கன்னா கஷ்டத்தின் மத்தியெல்லாம் வந்து அந்த பணத்தை வந்து அனுப்பி கொண்டிருக்காங்க. அந்த பனியில வெயில எல்லாம் வந்து இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா கடுமையான முறையில சுனோ கொட்டி கொண்டிருக்குது புலம்பெயர்ந்த நாடுகள்ல. அப்ப நானும் வந்து பாத்துட்டீங்கன்னா தனிப்பட்ட உறவுகளிடம் பேசும்போது நீங்க வந்து இப்போதைக்கு உதவி செய்யாங்க, நீங்க வந்து உங்களோட உடல்நிலையை பார்த்துக்கொள்ளுங்க, உடம்பை பார்த்துக்கொள்ளுங்க, நீங்க வந்து ஒரு சேஃப்டியா இருந்து கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி தான் பேசியிருந்தேன். நம்மளோட இப்போ அண்மை கால வீடியோலாம் பார்ப்பீங்க, பனியில நம்ம வந்து கடுமையாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்க, நீங்க வந்து உங்களோட உடம்பை பாருங்கன்னா நான் வீடியோவில் சொல்றேன். அந்த வகையில வந்து உண்மையிலே உங்களோட உடம்புல பார்த்துக்கொள்ளுங்க, ஏன்னா கடுமையான முறையில பனி கொட்டி கொண்டிருக்குது. அந்த வகையில வந்து பார்த்துட்டீங்கன்னா இவங்க வந்து உதவி கேட்டதுக்கு பிறகு ஒரு அக்கா வந்து என்ன தொடர்பு கொண்டு, அதாவது கனடாவில் இருக்கக்கூடிய பிரியா என்கின்ற ஒரு அக்கா வந்து முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூறு ரூபாய் காசை வந்து எனக்கு அனுப்பியிருந்தாங்க இந்த பிளட் கேன்சர் பிள்ளைக்கு குடு கொடுக்கறதுக்காக வேண்டி உடனே அனுப்பியிருந்தாங்க. நான் வீடியோ போட்டு அடுத்த நாள் வந்து எனக்கு வந்து உதவி கிடைச்சிட்டுது. அப்போ உதவி கிடைச்சிட்டுது. அப்போ அந்த அக்கா சொன்னாங்க, மாசம் மாசம் தான் முன்னால் முடிஞ்ச ஒரு பதினையாயிரம் இருபதாயிரம் காசுனா அந்த பிள்ளைக்கு கொடுப்பேன் சொல்லி. அப்போ அடுத்த நாள் வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு என்னுடைய நண்பன் தான் அந்த வீடியோ கூட எனக்கு அனுப்பியிருந்தா, எனக்கு தெரியாது. அப்போ அனுப்புனதுக்கு பிறகு அந்த அக்காவும் வந்து அந்த வீடியோ பார்த்துருக்காங்க. அந்த அக்கா வந்து அனுப்பியிருந்தேன், தம்பி இங்கே பாருங்க இந்த உதவி கேட்டு இன்னும் ஒரு சேனலில் வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க, அப்போ எப்படி செய்வோம். அது மட்டும் இல்லை பார்த்துட்டீங்கன்னா கொழும்புல மகரகம என்கின்ற இடத்துல வந்து இவங்க வந்து அந்த வைத்தியம் பார்க்கறதுக்காக வேண்டி சென்று கொண்டிருக்காங்க. அப்ப இவங்களுக்கு அந்த வைத்தியம் பார்க்கறதுக்காக வேண்டி அங்க வந்து இந்திரா பவுண்டேஷன், இந்திரா மையம் என்கின்ற ஒரு பவுண்டேஷனூடாக அந்த மையத்தினூடாக வந்து இவங்களுக்கான அந்த சலுகைகள் இலவசமாக சத்திர சிகிச்சை எல்லாம் வந்து அங்க வழங்கப்படுகின்றது. வீடியோ எடுக்க வரும் போது கூட எனக்கு தெரியாது இப்படி மகரகமையில ஃப்ரீயா இப்படி ஒரு ஃபவுண்டேஷன் செய்யறாங்கன்றது தெரியாது. அப்ப நம்ம வந்து வீடியோ எடுத்து போட்டதுக்கு பிறகு நம்மளுடைய வீடியோ பார்த்த ஒரு அக்கா வந்து என்ன தொடர்பு கொண்டு, தம்பி எங்கட மகளுக்கும் வந்து இதே பிரச்சனை தான், நாங்கள் வந்து கொழும்புல மகரகம என்கின்ற இடத்தை வைத்தியம் பார்த்து கொண்டிருக்கோம். இந்த கொழும்புல மகரகம என்கின்ற இடத்துல வந்து இந்திரா பவுண்டேஷன், இந்திரா மையம் என்கின்ற அமைப்பினூடாக உதவிகள் செய்து கொண்டிருக்காங்க. சாப்பாடு உதவியா இருக்கட்டும், போக்குவரத்து உதவியா இருக்கட்டும். இங்கே பார்த்துட்டீங்கன்னா மருந்து எடுக்கிறது கூட அங்கே வந்து இலவசமாக தான் அவங்க மருந்து வழங்குறாங்க. அதாவது ஒரு டாக்டர் வந்து மருந்து கொடுத்தாருண்டா, ஒரு பிரைவேட்ல நம்ம மருந்து எடுத்தமா இருந்தா அந்த டாக்டர் நம்ம மருந்து கொடுக்குற டாக்டர் அந்த ஃப்ராங்கோட அந்த சீல் அடிச்சு அந்த துண்டை கொண்டு நம்ம கொடுத்தமாக இருந்தா, அந்த ஃபவுண்டேஷன்ல கொடுத்தமாக இருந்தால் அவங்களுக்கு வந்து அந்த அதுக்குரிய காசு தொகை வழங்கப்படும். இப்படி வந்து நிறைய விடயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை பார்த்துட்டீங்கன்னா அந்த வீடியோவில் அந்த அக்கா வந்து உண்மையிலே வந்து ஒரு மாதிரியா பேசியிருக்காங்க. இப்போ நமக்கு வந்து எப்படி சொல்ற, இப்போ நம்ம வந்து ஏதோ நம்மளா தேடி வந்து வீடியோ எடுத்து போட்ட மாதிரியும் நம்ம அவங்களோட காசை வீடியோ எடுத்து போட்டு ஏமாத்துற மாதிரியும் ஒரு மாதிரி பேசியிருந்தாங்க. உண்மையிலே வந்து எவ்வளோ கவலையா இருக்குமே. இப்போ நம்மளும் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஒரு உதவி செய்கிறோன்ற நோக்கத்தோட வந்த நம்ம இப்போ ஆரம்பத்தில் பார்த்துட்டீங்கன்னா சொன்ன மாதிரி தான் வரும்போது கூட சரியான மாதிரி காய்ச்சல், ஃபீவர், நல்ல முடியலை. அன்றைக்கு வரும்போது கூட ஆறு மணி நான் வரும்போது அதே ஒரு சூழ்நிலை நான் பாருங்க, கடவுள் இன்றைக்கும் வந்து அந்த காலையில அதோட வர வச்சு அப்படின்ட்டு இதுல கடும் மன வருத்தமா இருக்கு. என்னன்னு சொன்னா இப்போ இன்றைய நாள் இப்போ இங்கே வராம நின்றுருந்தோம்டா ஏதோ ஒரு வகையில எனக்கு என்ன வருத்தமா இருந்தா கண்டிப்பா நான் இன்னொரு இடத்த போயிருப்பேன். அப்ப இன்றைக்கு இங்க வந்தாலே ஏதோ ஒரு இடத்த ஒரு குடும்பம் கஷ்டப்படுன்றது உண்மை. அது மட்டும் இல்லை பாத்தீங்கன்னா இந்த அக்காவுக்கு வந்து ஒரு வீடு இருக்குது. அந்த வீடு வந்து தங்கச்சிர வீடு. இவங்களுக்கு வந்து இன்னொரு வளவு இருக்குது. அந்த வளவுக்குள்ள ஒரு குடில் வீடு ஒன்று இருக்குது. அந்த குடில் வீட்டுக்குள்ள அவங்க பழைய பொருட்களை வச்சிருக்காங்க. இவங்க வந்து அந்த வீட்டுக்குள்ள ஒரு காலமும் இருந்ததே கிடையாது.
அப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து வரும்போது இன்ட்ரோடக்ஷன் வந்து அந்த தங்கச்சியோட வீட்டை தான் போகணும். நாங்கள் அங்கே தான் நிற்கிறாமன்னு சொல்லி அவங்களோட அந்த குடில் வீட்டை காட்டணுமோ இல்லை அவங்களோட இதை காட்டணுமன்ற அவசியம் இல்லை. ஆனால் அந்த வீடியோலாம் சொல்கிறேன், இவங்களோட வளவு இதுதான், உங்களோட வீடு அந்த குடில் வீடு இதுதான். அவனை இதில் வந்து அவங்க இருக்கிறில்ல, அவங்க அந்த பழைய பொருட்களை வைக்கிறதுக்காக இந்த குடியில காட்டிக்காங்க. இப்பயும் வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த அந்த வீடு இதுக்குள்ள குடிலுக்குள்ள அந்த உரிமட்டைகள் பழைய பொருட்கள் எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அதை கண்டிப்பாக நான் இந்த வீடியோவில் காட்டுறேன். சரி, நம்ம அப்படியே போவோம். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஊடாக உதவி செய்த அந்த அண்ணா சொல்லி இருந்தால் கண்டிப்பாக தான் நீங்கள் வீடியோ எடுத்து போட்டீங்க, உங்களால் முடிஞ்ச உதவியை வழங்கு, வீடியோ எடுத்து போட்டுப்பீங்க, நீங்கள் ஏன் இப்படி உதவி செய்ய மாட்டேங்கன்னு அவங்கள்ட்ட சொல்லிக்கிங்க என்ற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று நீங்கள் அந்த வீடியோக்குள்ளே கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான பதில் என்ன, மேலதிகமான உதவிகள் நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வீடியோ பார்த்துட்டு உதவி செய்த அக்கா வந்து பார்த்துட்டீங்கன்னா கனடாவில் இருக்கக்கூடிய பெரிய அக்கா, அதாவது அந்த வீடியோ போட்டதுக்கு பிறகு என்னோட உதவி செய்யணுன்ற நோக்கத்தோட உதவி செய்த அக்கா. அந்த அக்காவுக்கும் எங்களுக்கும் தெரியும், அந்த உதவி செய்த நபருக்கும் தெரியும் இந்த உதவியை கொண்டு கொடுக்கணுமா இல்லையான்று. என்னன்னு சொன்னா அவங்களோட விருப்பப்படியா நாங்களும் செய்ய முடியும். அப்ப அது மட்டும் இல்லை, ஒரு குடும்பத்துக்கு வந்து அளவுக்கு அதிகமான உதவிகள் கிடைக்கிறது நல்லம் இல்லை. இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் கூட ஒரு அளவுக்கு அதிகமா அது கிடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது என்ன குடும்பத்துக்கு அது பயன்படும். அப்ப இப்படியே வந்து நிறைய விடயங்களை பேசி கொண்டு போகலாம். சரி, நம்ம அப்படி உள்ள போவோம். உள்ள போயிட்டு அந்த அக்காவங்களையும் எல்லா தகவலையும் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அந்த அக்காக்களும் வந்து கடும் கவலையில இருந்து கொண்டிருக்காங்க. நாங்க ஒண்ணுமே பேசல. நிறைய விடயங்கள் அவங்க பேசின அந்த ரெக்கார்டிங்கள், அவங்க பேசின அந்த குரல் பதிவுலாம் நிறைய எங்கிட்ட இருக்குது. அதெல்லாம் வந்து நான் அட் பண்ணிக்கொள்ள விரும்பல. என்னன்னு சொன்னா அதை அட் பண்ண வேண்டாம். அப்போ அவங்களுக்கு தான் வந்து நிறைய உறவுகள் எல்லாம் பேசுவாங்க பேசுவாங்க. அப்போ அந்த பிள்ளையும் வந்து வருத்தத்தில் இருந்து கொண்டு இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து நாங்கள் பேச விரும்பல. சரி, உள்ள போயிட்டு இந்த வீடியோ நார்மலாக முடிச்சு கொள்றோம். உள்ள போவோம்பாங்க. அப்படி என்னன்னு சொன்னா காலையில நாங்கள் வார விடயத்தை வந்து அந்த அக்காட்ட சொல்லியிருந்தோம் நாங்கள். ஆனால் இப்போதைக்கு அவங்க வந்த தெரியாது. அந்த குடில் பக்கமாக தான் நின்று போய் கூப்பிட போகிறோம். இதான் வந்து அவங்களோட தங்கச்சியோட வீடு. நாங்கள் ஆரம்பத்தில் வரும்போது அந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோ உள்ளே போனது தான் வீடு. நாங்கள் இப்படியே போகிறோம். இப்போ எங்களோட அந்த குடில் வீட்டு பக்கத்தால் போகிறோம். இப்போ எங்களோட அதாவது சொந்த வளவு பக்கத்தால் கால் வச்சு நடக்கலாம் வரைக்கும் மண்ணுக்குள்ளே வழியை காணல. எதுக்குள்ள போகிற அந்த வந்த அண்ணன் வந்து எதுக்குள்ளால வந்தார் ஏரியானே அந்த வீடியோலோ நான் கேமராமேன் பொண்ணிட்ட கேட்குறேன். என்ன சொன்னால் அந்த குடில் விட்ட போகணும், வழியை காணல. அவர் எதுக்குள்ளால போனார் தெரியாது. சரி, பார்த்தீங்கன்னா அந்த குடில் விட்ட போகிறதுக்கான வழியே இதுக்குள்ளால இல்லை. சரி, நம்ம அப்படி போயிட்டு அக்கா கூட பேசிட்டு போவோம் உள்ளே. இங்க பாருங்க, அந்த இருக்கிற இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இந்த உதவி செய்ய வந்து உபத்திரம் தேடுன்ற மாதிரி தான் இருக்குது. மேலே வந்து கடும் கவலையா இருக்குது. அக்கா, பிள்ளைக்கு வந்து இப்போ எப்படி இருக்குது?
பிள்ளைய நீங்கள் இந்த காசுக்கு ரெண்டு கிழமை கொண்டு போய் வந்தேன் நான்.
ஆ
கொண்டு போய் வந்து இப்போ இந்த கிழமை கொண்டு போய் வர ஒரு கிழமைக்கு கொண்டு மருந்து சாமான் கொடுக்கக்கூடாது, செவ்வாய்க்கிழமை நாளைக்கு இரவைக்கு கொண்டு போகணும்னு சொல்லிக்காங்க.
ம் உங்களுக்கு அந்த மகரகமையில மகரகமையில நிற்கிங்கன்னு மகரகமையிலக்கா இந்திரா ஃபவுண்டேஷன் இந்திரா மையம் என்கின்ற ஒரு மையத்தினோட அவங்களுக்கு உதவி செய்கிறாங்களா?
ஓ
அது உண்மையா பொய்யாக்கா?
இந்திராவுக்கு இல்லை, நான் நிற்கலையா.
ஆ ம்
இந்திராவு என்ன நிற்கவே இல்லை. நான் சிசியாவுக்கு ஒரு தரம் போய் நின்றுருக்கேன். பிள்ளைக்கு வேறையா அந்த சாப்பாடெல்லாம் கொடுக்க கூடாண்டவிய வேறையா வேறு சமைச்சு சமைச்சிட்டு வருவாங்க.
ஆ என்னன்னு மற்ற என்னன்னு சொன்னா, இப்போ மட்டக்களப்பு மாவட்டத்தில் நம்ம இந்த பருவாங்கிற பிரதேசத்தில் இருக்கிற உங்களை மாதிரி ஒரு குடும்பம் தான். அவங்களுக்கு வந்து இதே நிலைமை தான்க்கா. அந்த பிள்ளைக்கு வந்து புற்றுநோய் ஏற்பட்டு அவங்க வந்து மட்ட சாரி கொழும்புல இருக்கக்கூடிய மகரகமையில இந்திரா ஃபவுண்டேஷன் என்கின்ற அமைப்பினூடாகவும் இந்திரா மையம் என்கின்ற அவங்களோட அவங்க வந்தாக்கா இப்படி அந்த கஷ்டப்பட்ட நம்மட ஆக்களை ஆக்களை எடுத்து வச்சு ஓ அதுக்குள்ளக்கா அது ஓ
போமான்னு சொல்றாங்க. நாங்க அதுக்கு போகல, காசு கொடுக்குறதா பஸ் காசு கொடுக்குறதாண்டெல்லாம் சொன்னவங்க. நாங்க போகல
இவங்க போகல, தெரியாது.
அப்ப உங்களுக்கே தெரியாது என்ன போ இல்லை உங்களுக்கு தெரியாது.
போகல நாங்க சரியா போகல, அதுக்குள்ள போகல.
இவங்கள இவ்வளோ அந்த அரசாங்கத்தோட இன்னொரு ஹாஸ்பிட்டல் இது ஒன்று இருக்கு, சாலை ஒன்று.
இந்திரான்னு சொன்னவிய போகல.
ஆ
அந்த இதுக்குள்ள தான் அரசு இதுகளை கொடு கொடுத்து வச்சிருக்காங்க.
அதுக்குள்ள ஒரு கிழமை நின்றுருக்கோம்.
ம்
அதில் மட்டும் தான் இருக்க இதுக்கு கொடுத்தாங்க.
ஆ
அங்கே அவங்க சொல்கிறாங்க சமைச்சு கொடுக்கணும்,
நம்மள பிள்ளைகளுக்கு நம்ம சமைச்சு
அப்ப
பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்கணும்.
அங்க
உங்களுக்கு அங்க இருந்த கொழும்புல இருந்த ஒரு சலுகையும் உங்களுக்கு கிடைக்கலையா?
என்னய்யா காசி சாமான் ஐயா?
ஓ காசு
இல்லையே, அப்படி ஒன்று
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை,
ஒன்றும் கிடைக்கல,
இல்லையே,
அப்படி இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒண்ணுமே கிடைக்கல.
அதுக்கான பில்லு இருந்தால் நீங்கள் எடுத்து
இல்லையே, அப்படி ஒன்றும் இல்லை,
ம்
கேட்டு பாருங்க. இல்லை அந்த இடத்துக்கு நீங்கள் போய் கேட்டு பாருங்க.
அப்படி ஒன்றும் இல்லை. ஆனா சாப்பாட்டு சாமான
போயிட்டு
ம் ம்
பிள்ளைக்கு சோப்பு சாமான சோப்பு தருவாங்க இருந்திருந்து போட்டு.
அது அந்த இலவசமாக அந்த ஆட்கள் வந்து வந்து கொடுக்குறது போகிறது அதில்.
ஓ என்னன்னு சொன்னா, இப்ப நீங்களும் வந்து கஷ்டத்துல துன்பத்துல இருக்கீங்க எங்களுக்கு விளங்குது.
ம் ஓ ஓ ஓ
இப்ப நாங்க வந்து உங்களை கஷ்டப்படுத்துறதுக்காக நாங்க இங்க வரல, உங்களுக்கு ஏதோ ஒரு உதவி செய்யணுன்றதுக்காக நாங்க வந்திருந்தோம்.
ஓ ஓ ஓ
அதுவுமே வந்து நாங்க உங்களை தேடி வரல, சரியாக்கா?
ஆ
உங்களோட மூத்த மகள் தான் என்ன தொடர்பு கொண்டு இருந்தாங்க.
ம்
அப்ப அதற்குரிய அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங் அவங்க என்ன பேசினாங்க, திரும்ப நாங்க அந்த வீடியோ ஒன்று வேற ஒரு அண்ணன் போட்டு போ எடுத்து போட்டதுக்கு அப்புறம் அக்கா வந்து என்ன பேசினாங்க எல்லாமே வந்து எங்கிட்ட இருக்குது. ஆனா நாங்க அட் பண்ண விரும்பல. என்னன்னு சொன்னா எல்லாம் வந்து பிள்ளை. அப்ப அதை நாங்க அட் பண்ண விரும்பல.
இல்லை, நீங்கள் நம்ம உண்மையை தானே காய்க்க வேணும்.
சரி, நார்மலாக வந்து காய்ச்சிட்டு வந்து நாங்க. இப்போ அடுத்த அடுத்தது என்னன்னு சொன்னாக்கா, இப்போ உங்களுக்கு அங்கே வந்து அந்த ஃபவுண்டேஷன் ஊடாக செல் செய்கிறது எல்லாமே வந்து தெரியாது தெரியாது
ஓ இந்திராவுக்குள்ள போய் எங்களுக்கு அந்தந்த சலுகை ஒன்றும் தெரியா.
தெரியாது.
ஓ நாங்க போகவே இல்லை இந்திராவுக்குள்ள. ஒரு கிழமை வேண்டாம் சிசியாவுக்குள்ளன்னு சொல்லி ஒரு கிழமை
ம் மற்றதுக்கா இந்த போக்குவரத்து செலவு இல்லாமக்கா அதாலே அவங்க தாரேன்னு சொல்லிக்காங்க அரைவாசி.
நீங்கள் இந்திரா இந்திராவுக்கு
போமான்னு சொல்றாங்க, எங்களுக்கு தெரியா.
தெரியா
நீங்க சொன்ன ஒரு தான் தெரியும்.
நீங்கள் இந்திரா இல்லை
தெரியா?
போக்குவரத்து வேட்ட கேட்டேன் நான், இவர் டிக்கெட்
ஆ
நீங்கள் இந்த இந்திரான்னு சொல்கிறீங்க தானே
மாங்கல்யா உண்டு மாங்கல்யான்டாரு.
ஆ ம் நீங்கள் வந்து இப்படி நாங்கள் கேட்டது வேண்டிய நீங்கள் கவலை நீங்களும் கவலைப்பட வேணாண்ணா.
தம்பி, இந்த பெரிய ஆளாக போகிறதும் இல்லை சரியா? இந்த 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 வீடு அந்த பிள்ளை இந்த அந்த வீட்டில் தான் இருக்கேன். இந்தா உங்களுக்கு தெரியாது.
ஓ அந்த என்னென்னு சொன்னால் அந்த வீட்டு இருக்கா பாப்போம் வாங்கலண்ணா, வாங்கல கொஞ்சம் ஓ காட்டணும்.
ஆ ஆ சரியா? அதில் தான் எல்லாம் தூக்கி போட்டு போட்டு இருந்தேன்.
இங்கே இருங்கண்ணா.
இப்போ இந்த இந்த எங்களோட மக வீடு வேணும்னு சொல்லி போட்டு கோவத்தில் சண்டை போட்டாங்க.
ஆ
அதை கொடுத்து போட்டுட்டா நாங்கள் இதில் இருக்கோம், இதில் இருக்கோம்.
இதில் இருங்க நீங்கள்.
இப்போ இப்போ மருக சொல்லிட்டு நீங்கள் வந்து மருக இருங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்றது இருங்க அப்படின்னு.
இருங்க. என்னென்னு சொன்னா ஆரம்பத்தில் நீங்கள் என்னென்ன சொன்னீங்கன்னா, இதுக்குள்ள வந்து பழைய பொருட்களை தான் வைக்கிற உரிமட்டையல் பழைய சாமான் தான் கிடக்குன்னு சொன்ன நீங்க.
ம்
என்னண்ணா?
சரியா? எப்படி இப்போ நாலு பொ பொம்பளை பிள்ளைய இப்போ தம்பி வீடு கொடுக்கணுமே தம்பி.
ஓ ஓ இல்லை இல்லை இதுக்குள்ள இருக்கல அண்ணா. அது ஓகே, நான் அதை சொல்லல.
ஆ
இப்போ எல்லா வீடியோவில் நான் ஒவ்வொரு இங்கே பாருங்க, இந்த பழைய அந்த கொல்லிகள் அந்த இதெல்லாம் வந்து வச்சிருக்காங்க.
ஆ ம் ஆ இதை சமைச்சது இதுதான் நான்.
அப்போ ஓ இல்லை என்னன்னு சொன்னா அந்த உங்களோட வீடியோ எடுக்க வர அந்த அண்ணாட்ட சொல்லி அண்ணா நீங்கள் வந்து சொல்லிங்க இதுக்குள்ள நாங்கள் இருக்கிறோம் நாங்கண்டு இதுக்குள்ள இருக்கிற இப்போதைக்கு நாங்கள் அங்கே இருக்க வேண்டும் பிள்ளை வருத்தம் பண்ணுறதா வேண்டி.
ம் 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 ஆ பிள்ளை இது ராவணோட அங்கே இருக்கும்.
ஆ அப்போ நாம அந்த ஆரம்பத்தில் சொல்லுவோம்னா, இப்போ நான் இப்போ வீடியோவில் நான் ஒவ்வொரு ஆக்கள் ஒவ்வொரு கதையை காய்க்கும் போது பார்க்குறாக்களுக்கு விளங்காத என்ன.
ஓ
இப்போ பாருங்க இப்போ ம்
நாலு பொம்பளை பிள்ளைக்கு நாலு வீடு வேணும். எனக்கு ஒரே ஒருத்தர் இல்லையா தம்பி?
வாங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க. ரெண்டை கூட வந்தேன்னா எனக்கு காலையில் ஆத்திரம் முண்டி மணி வந்தேனா அண்ணா.
ம் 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 ஓ
பாருங்க பிள்ளைங்கிட்டா அண்டைக்கு வரும்போது உங்களை விட்டு வரக்குள்ள காய்ச்சலோட வந்தேண்ணா.
ஓ ஆ ஆ
நாங்க நாங்களும் அவங்கள தேடி வரலண்ணா, பிள்ளைங்கிட்டானே நாங்களும் அவங்கள தேடி வரல, நீங்களே உதவி கேட்டு வந்து இப்போ உதவி செய்கிற இடத்துல வந்து இப்படி ஒரு உபத்திரமா போயிட்டு உண்மையிலே நடந்துச்சு.
ஓ
வர பின்னுக்கு வந்து அப்படி அந்த ஆடு வளர்க்காங்க ஆட்டுக்கொட்டில்.
இல்லை நான் போயிட்டு
இப்போ ஆரம்பத்தில் என்ன சொன்னீங்கன்னா இப்படி இதுக்குள்ள வந்து பழைய சாமான் அமைக்கிற தம்பி அதுக்குள்ள நாங்கள் அங்கே பக்கம் போகிற இல்லைண்டு நீங்கள் அந்த வீடியோவில் சொல்கிறீங்க, நாங்கள் அங்கே தான் இருக்கிறோம், நாங்கள் பிள்ளைக்கு வருத்தம் பண்ணுறதால இப்போ இங்கே இருக்க வேண்டு.
இல்லை நான் உங்களுக்கு தெரியாது தம்பி விளக்க பண்ணிட்டு.
ம்
இப்போ அந்த பிள்ளை கல்யாணம் கூடி முடிஞ்சிருக்கு. இப்போ அந்த பிள்ளைக்கு வீடு இருந்தால் நாங்கள் எங்கேயும் இருக்க இதில் தான் வந்து இருப்போம்.
சரி அண்ணா, சரி ஓகே, பிரச்சனை இல்லை, பிள்ளைய பார்த்து கொள்ளுங்கண்ணா. இப்போ நாங்கள் என்ன என்ன சொல்கிற வந்தேன்டா, இப்போ அந்த வீடியோ எடுத்து போட்டதுக்கு போனால் இப்போ நீங்கள் அந்த வீடியோவில் அப்படி கதைச்சதுக்கு பிறகு நாங்கள் ஒரு வீடியோ ரியாக்ட் பண்ணாட்டி நாங்கள் உண்மையிலே உங்களோட வீடி வீடியோ எடுத்து போட்டு நாங்கள் சாப்பிடுவோம் போயிடும். இப்போ தான் இப்போ இல்லாட்டியும் ஒரு வருஷம் கழிச்சு நானே இதுக்கு ஒரு முடிவு இல்லாமல் இருக்கும் தானே. அப்போ அந்த ஒரு காரணத்துக்கான நான் இங்கே வந்து நான் அப்போ உங்களோட வீடியோ பார்த்துட்டு கனடாவில் இருக்கக்கூடிய பிரியா என்கின்ற அக்கா வந்து முப்பத்தி ஓராயிரத்தி அறநூறு அனுப்பியிருந்தாங்க.
நான்
அந்த அக்கா மட்டும்தான் அவங்களுக்கு உதவி செய்ய சொல்லி காசு அனுப்பியிருந்தாங்க. இப்போ அந்த அக்காவே சொல்லிட்டாங்க இவங்களுக்கு வந்து செய்ய தேவையில்லை, அவங்களுக்கு உதவி கிடைச்சிட்டு தானே, மாதம் மாதம் நான் பதினாயிரம் இருபதாயிரம் செய்யறதுக்கு இருந்து நான் பரவாயில்ல, இன்னும் ஒரு பிள்ளைய நான் பாரம் எடுக்கண்டு வேற ஒரு குடும்பத்தை வந்து அக்கா பாரம் எடுத்திருக்காங்க. உண்மையிலே உங்களுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள் அக்கா, இந்த இடத்த தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க என்ன இப்போ அந்த அண்ணா என்னோட பிரச்சனை இல்லை, யாரு உதவி செய்தாலும்னா உதவி கிடைக்கிறது ஓகே. அப்போ அவரோட அண்ணா நீங்க மாசம் மாசம் பதினாயிரம் இருபதாயிரம் அவர் வரக்கூடிய மாதிரி சொல்லி கேளுங்க.
வேணும் தம்பி.
அவர் உதவி செய்யலைன்னு சொன்னான்னா நீங்க என்ன தொடர்பு இல்லை, கண்டிப்பா என்னால முடிஞ்ச சப்போர்ட் நான் பண்ணுவேன்.
இல்லை இப்போ யாரும் உதவி செய்யாட்டி நான் என்ன செய்வேன்?
ம்
இந்த வளவு வித்துனாலும் என் பிள்ளைய பார்ப்பேன்.
பா அதான் அதான் நீங்க பாருங்கண்ணா, என்னன்னு சொன்னா பார்க்க வேணாம்னு சொன்னா, நான் இப்போ என்ன கவலைன்னு சொன்னா நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போட்டோம்னா ஒரு ரெண்டு நாள் கூட ஆகலை, நீங்க இன்னும் ஒரு சேனல் இல்லைன்னா நம்மளை பத்தி நீங்க அவதூறாக பேசி போட்டு இப்போ நாங்கள் ஒரு ஒரு அப்போ அக்கா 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 சொன்ன மாதிரினா ஒரு கிழமை ரெண்டு கிழமை தாண்டி போயிருந்தாலும் பரவாயில்லண்ணா, அந்த வீடியோ போட்ட டேட் எல்லாமே வந்து அதில் காட்டும்.
ஏ ஓ பார்க்கத்தான் வேணும். இல்லை நான் ஒன்றும் பேசல, உங்களை நான் ஒரு குறைபாடு ஒன்றும் நான் பேசலை.
நான் வீடியோ போட்டு அந்த ஒரு நாள் கழிச்சாப்புலே அந்த வீடியோ வந்துட்டு வீடியோ வந்து அந்த வீடியோ வந்து பார்த்துட்டீங்கன்னா நான் வந்து அண்ணா இது வரைக்கும் ஃபேஸ்புக்கில் கூட உங்களோட வீடியோ போடலண்ணா, டிக்டாக்லையும் யூடியூப்லையும் போட்டு அப்போ எனக்கு முதலே அவர் போட்டுட்டு அப்படி கதைச்சிருக்காங்க.
நீங்கள் ஒரு உதவி அப்போ அந்த தம்பி அந்த தம்பி அந்த தம்பி
அப்போ திரும்ப வந்து பார்த்துட்டீங்கன்னா அடுத்த உதவி செய்ய வரும்போது தம்பி நீங்கள் அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கீங்க, கண்டிப்பாக அந்த வீடியோட உதவி வந்தால் கண்டிப்பாக செய்யுங்க என்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
சரி நீங்கள் ஒரு வார்த்தை
அப்போ நீங்களும் வேணா உங்களுக்கு செய்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் புலம்பெயர்ந்த உறவுகளை இவ்வளோ கஷ்டப்பட்டு அனுப்பி கொண்டிருக்காங்க. ஒரு பத்தாயிரம் ரூபா காசாக இருந்தாலும் ஒரு இடத்த அளவுக்கு அதிகமாக கிடைக்குமாக இருந்தால் அது அளவுக்கு அதிகமான காசு. என்னென்னு சொன்னால் இன்னும் ஒரு இடத்த ஒரு போல உணவு கூட கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த பத்தாயிரம் ரூபாய் சேருமெண்டா அது உண்மையான ஒரு உதவியாக இருக்கும். இப்போ வரும்போது கூட அண்ணா மற்றது அண்ணா இப்போ பொதுவாக சொல்கிறேன், இப்போ நான் கேட்டிருந்தேன் அந்த கனடாவில் உதவி செய்த அந்த பெரிய அக்கா டாக்கா அந்த காசை வந்து கொடுக்கையாக்கா இல்லை தேவையில்லையா என்ன செய்யண்டா இல்லை தம்பி அந்த இடத்த கிடைச்சிட்டு தானே பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்களோட ஒரு பாதுகாப்புக்காக வேண்டி உங்களோட இதுக்காக வேண்டி நீங்கள் ஒரு வீடியோ எடுத்து போடுங்க. என்னன்னு சொன்னால் உதவி செய்தாக்கள் பேர் விவரம் சொல்லுங்க. வேற யாரும் இப்போ என்ன தாண்டி அதாவது அந்த கனடாவுக்கு பிரியாக்காவை தாண்டி வேற யாரும் உதவி செய்திருந்தா நீங்கள் பிரச்சனை இல்லைக்கா, பிரச்சனை இல்லை தம்பி நீங்கள் ஒன்று கொடுங்க அவங்களுக்கு. ஒவ்வொரு ஆக்கள் ஒரு விருப்பம் தானே. அப்போ நான் அந்த வீடியோ பார்த்து இவங்களுக்கு ஓகே இப்போ உதவி கிடைச்சிட்டுது, அப்போ அடுத்த இடம் தேவையில்லை தான் நான் இன்னும் ஒரு குடும்பத்தை பாரம் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் இந்த அண்ணாவோட வீடியோ எடுத்து போட்டதுக்கு பிறகு எங்களுக்கு வேறு உதவிகள் கிடைக்கல. அப்போ சொல்றதுக்காக தான் வந்து நாங்கள் இந்த சொல்லதான் என்ன வேணும் என்ன அடுத்தது என்ன மற்றது அந்த வீடியோ எடுத்து போட்ட அண்ணாவுக்கு நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
அவருக்கு அந்த அக்கா தங்கச்சிக்கு நான் சொல்லிட்டேன். அந்த அவ சொல்கிறேன். ஓ
அடுத்த வீடியோ எடுத்து போட்ட அண்ணாவுக்கு ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் எங்களுக்கு வந்து ஒரு வயசுக்கு மூத்தாளன்னா நீங்கள் தான் வந்து எங்களை வந்து நல்வழிப்படுத்தணும். நாங்கள் வந்து சின்ன பிள்ளைகள், இப்போ நான் வந்து இந்த சமூக சேவைகள் அது இந்த எங்களால் முடிஞ்ச செய்துட்டு வரோம். பிள்ளைகள் விட்டாலும் நீங்கள் தான் திருத்தணும். அப்போ உங்களோட வீடியோ நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை, நீங்கள் யாருன்னு கூட எனக்கு தெரியாது. நம்முடைய நண்பன் அந்த வீடியோ இந்த இவங்களோட வீடியோ அந்த லிங்க் அனுப்பி தான் நான் பார்த்தேன். நான் அப்போ அப்போ தான் தெரியும் இப்படி ஒரு ஆள் இருக்கு, இப்படி ஒன்று செய்கிறீங்கன்னு. கண்டிப்பாண்ணா உங்களால் முடிஞ்சால் இந்த கிட்னி ஃபெயிலியரான ரெண்டு மூணு குடும்பங்கள் இருக்குது. என்னால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட் சில சில குடும்பங்களுக்கு வழங்கியிருக்கேன். ஒரு குடும்பம் ஒரு இடத்த வந்து ஒரு நாற்பது லட்சம் ரூபாய்க்கு கிட்ட வழங்கியிருக்கேன். மேலையும் உதவிகள் வந்திருக்குது. இன்னொரு இடத்த வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கணும்னா அந்த பத்து லட்சம் ரூபாய் கொடுத்த இடத்த காசு வந்து காணாது, இன்னும் தேவைப்படுது. முடிஞ்சா உங்களால் முடிஞ்சா இந்த வீடியோ பார்த்தீங்களாக இருந்தால் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ரூபாய்க்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை வழங்குங்க. அது மட்டும் இல்லை, முக்கியமாக இங்கே வரும்போது இந்த பிள்ளை வந்து கேன்சர் வருவதால் பாதிக்கப்பட்டு ஒரு வகையில் இருக்குது. அப்போ நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே போகும்போது ஒரு சில்பரை கூட கலட்டாமல் வீட்டுக்குள்ளே போகிறீங்க. அந்த வீ நான் வீடியோவில் பார்க்கும்போது கவலையாக இருந்தது. இப்போ சொல்கிற சொல்கிறல எனக்கு யோசிச்சு கொண்டு இருந்தேன்னா இப்போ கண்டிப்பாக வந்து நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க, அதில் வந்து சொல்கிறேன் உங்களோட தொடர்புகள் இல்லை. அப்போ அப்படியான இடங்கள்லன்னா கொஞ்சம் அந்த போகிற இதுகள் தெரியும் தானே. என்னென்னு சொன்னால் இப்போ நடக்கிற விமர்சனங்கள் தெரியும். இப்போ எல்லாருமே வந்து பொதுவாக வந்து சமூக வே சேவை செய்கிற வார அந்த யூடியூபர் எல்லாருமே வந்து கள்ளர்கள், அவங்க அப்படி இப்படி இப்படி என்று நிறைய பேர் பேசுகிறாங்க. ஒரு நல்ல வேலை நம்ம நல்ல விதமாக செய்தாலும் இப்போ அந்த சின்ன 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 பிள்ளைகள், அந்த சின்ன சின்ன விடுற பிள்ளைகள் வந்து பெரிய ஒரு பாரதூரமான விளைவுகளுக்கு கொண்டு வரும். அப்போ நான் அதை பார்த்தேன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். என்னென்னு சொன்னால் இப்போ நானும் வந்து நிறைய பிள்ளைகள் வெட்டிப்பேன், நிறைய வீடியோவில் நிறைய பிள்ளைகள் வெட்டிப்பேன், தெரியாமல் நான் அந்த பிள்ளைகள் வெட்டிப்பேன். அதுக்கு வந்து நான் இந்த இடத்த மன்னிப்பு கேட்குறேன். அப்படி எதுவும் பிள்ளைகள் விட்டுருந்தா இந்த வீடியோவில் இப்போ அண்ணா அக்கா அவங்களோட வந்து பேசியிருந்தோம், ஏதாவது கதைச்சது பிள்ளையா இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்கண்ணா.
நாங்கள் எதுவும் தப்பா நான் நான் எனக்கு களவு பொய் அப்படி விட்டு நான் இது வரைக்கும் நான் அப்படி இல்லை.
ஆ இல்லை ம்
நீ இந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்டுப்பாங்க என்னைய பற்றி எப்படின்னு கேட்டு பாருங்க.
ம்
இது வரைக்கும் எதுவும் ஒரு பிரச்சனையோ ஒரு சண்டை சச்சரவு இவ்வளோ காலத்துக்கு வந்துட்டு நீங்கள் கேட்டு பாருங்க.
ம் இப்போ இதில் என்னன்னு சொன்னான்னா பாவம் என்னன்னு சொன்னால் அந்த பிள்ளை வந்து
நான் கேட்க அந்த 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 யார் அந்த கிரௌண்டு கிரௌண்டு தம்பிக்கிட்ட கேட்டு பாருங்க என்னைய பற்றி எப்படின்னு சொல்லுவாங்க.
ம் என்னென்னு சொன்னா பிள்ளை வந்து இப்போதைக்கு வந்து வருத்தமாக இருக்குது.
ம் ம்
அப்போ வருத்தத்தோட வச்சுட்டு நம்ம எப்படியான கதைகள் கதைக்கிறது தவறு.
ஆ
ஆனால் இந்த வீடியோவோடாக நீங்கள் அப்படி பேசிட்டீங்க, அந்த அண்ணன் அந்த அண்ணன் வந்து பேசினது தானே இந்த வீடியோ எடுத்து போட்டுக்கீங்க, அந்த வீடியோட உதவி கிடைச்சிருக்கீங்க, கண்டிப்பாக கொண்டு கொடுங்க என்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
விளங்கிட்டானே அதான். அப்போ அதுன்னா அந்த உதவி செய்த அவங்க வந்துன்னா என்னட்ட சொல்லணுமே என்ன, அதுக்காக தான் நான் வந்து நான் மெயின் காரணம்.
ஆ நான் அந்த தம்பி கண்ணே உங்களை தொடர்பு கூட சொல்லி இல்லை அவங்க அவர் சொன்னார், தம்பி இது வந்து எல்லாமே பார்க்கக்கூடிய இது, யார் உதவி செஞ்சாலும் அவர் உதவி செஞ்சாலும் நான் உதவி செஞ்சாலும்
ம் ஆ அவர் தொடர்பு கொள்ள இல்லையா அவர்? ம் ஆ அது ஓகே, அதை தான் நானும் சொல்ல வரேன். எனக்கு உதவி செஞ்சதோ வீடியோ எடுத்து போட்டோ பரவாயில்லண்ணா, அந்த அளவுக்கு அதிகமான உதவிகள் ஒரு ஆளுக்கு கிடைக்கக்கூடாதுன்றதான் நம்ம நோக்கம்.
ஆ ஆ இது
இப்போ அது என்னன்னு சொன்னா அந்த மேலதிகமாக கிடைக்கிற உதவி இன்னும் ஒரு குடும்பத்துக்கு பயன்படுமே என்றதான் எங்களோட நோக்கம் அண்ணா.
அப்போ அவங்களுக்கு ம் ஆ ஆ இல்லை சரி சரி நீங்கள் சொல்கிறது சரி அப்படின்னா ஓ அப்போ வேணும்னா அந்த தங்கச்சிக்கோ நம்ம ஒரு ஒரு இந்த எனக்கு முன்னுக்கு வந்ததுக்கு நான் ரொம்ப நன்றியை சொல்கிறேன்.
ஓ அதுதான் நான் சொல்ல வரேன். ஓ ஆ ஓ இப்போ அதை தான் இப்போ தான் உங்களுக்கு விளங்கி அதை தான் சொல்ல வரேன்.
ஓ தெரியும்,
அந்த அக்காவை தவிர மேலதிகமான உதவிகள் ஒரு செய்யலை உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, அந்த அக்கா வந்து மாதம் மாதம் இருபதாயிரம் ரூபா காசு கொடுத்து முன் வந் முன் வந்தவங்க செய்கிறதுக்காண்டி. அப்போ அதுக்கடையில் அவங்களோட இன்னும் ஒரு அக்காக்கள் இன்னும் ஒரு அண்ணா அவங்க வந்து வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வீடியோனூடாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னென்னு சொன்னால் உண்மையிலே வந்து நம்ம திரும்ப திரும்ப பேசுறதுக்கான காரணமே தான். என்னடா ஒரு இடத்த வந்து அளவுக்கு அதிக உதவி தேவையில்லை, இன்னொரு குடும்பம் நல்லா இருக்குமே என்ற காரணத்துக்காக நான் வந்து பேசுறதுக்கு வந்ததுக்கான காரணம். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன். அப்போ அந்த வீடியோவில் அந்த அண்ணா வந்து ஒரு வார்த்தை ஒன்று பேசி போட்டார். கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோ எடுத்து போட்டுக்கிங்க, உங்களால் முடிஞ்ச உதவி இவங்களோட வீடியோ கிடைச்சிருக்கு கொண்டு செய்யுங்கண்டு. அப்போ நம்ம நாம் வந்து நான் இன்றைக்கு வராமல் போயிருந்தேன்டா, இல்லை தப்பாக பேசலைன்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் இன்றைக்கு வராமல் போயிருந்தேன்னா, உதாரணத்துக்கு ரெண்டு மாதம் கழிச்சோ கொஞ்ச நாள் கழிச்சோ இப்போ பார்க்குறவங்களுக்கு ஒரு கண்ணோட்டம் இருந்தானே, அந்த தம்பி போனவன் அப்போ போய் திரும்ப போய் வீடியோ எடுக்கவும் இல்லை காசு கொடுக்கவும் இல்லைண்டு.
உங்களை அவரும் தப்பாக ஒன்றும் பேசலையே தம்பி. ஆ
அப்போ இதை வந்து புரிய வைக்க தான் என்ன வேணும்? உங்க உங்களோட வீடியோ பார்த்துட்டு வந்தவங்க செய்ய தேவையில்லைன்றாங்கன்றது.
இல்லை, நீங்கள் தான் நீங்கள் தான் ஒரே அடுத்து நீங்கள் சொல்லி போட்டீங்க தானே.
ம் ஓ இல்லை, நமக்குள்ள தெரியுமண்ணா, நமக்குள்ள தெரியும், பார்க்குறவங்களே தெரியாதானே.
அப்போ நாங்களும் உங்களை எதிர்பார்க்கல. என்ன ஓ ஆ ஆ அவங்களுக்கு தெரிய தானே வேணும்.
ஆ பார்க்குறவங்களே தெரியாது, அதெல்லாம் வந்த காரணம்.
ஆ ஆ
மற்றாக்கள் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா அண்ணா?
ஆமாம், ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க.
ஆ
ஆ உங்களுக்கு தெரியாது எவ்வளோ தூரத்துக்கு கெஞ்சி சாப்பாடு கொடுக்குறதுக்கு.
ஓ கத்துறாங்கன்னு. சரியா நாங்கள் போயிட்டு வரோம். பிள்ளை கொஞ்சம் இருந்த விட கொஞ்சம் மெலிஞ்சிட்டாங்கன்னு.
ம் ம்
ம்
வாங்க ஓடியாங்க வாங்களே. ஆ கத்துறா வாழ்.
ம் தனியாக இருந்தா
முதல் முதல் தரமா பார்த்தனமா என்ன கால் கையில இல்லாம அந்த ஊசி ஏத்தின இடம் எல்லாம் பார்த்தனமே.
ம் என்ன?
ஆ
இப்போதான் கொஞ்சம் மாறி போகுது.
என்னடாக்கா?
இப்போதான் கொஞ்சம் மாறி போகுது ஆளுக்கு.
ஆ நாங்கள் போயிட்டு வரோம் என்ன. சரி, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லைன்னு சொன்னால் இப்போ வர வேண்டிய ஒரு முக்கியமான சூழ்நிலை வராமல் போனால் உண்மையிலே வந்து உங்களோட வீடியோ எடுத்து போட்டுனாம என்ன நடந்ததுன்றது பார்வையாளருக்கு உறவுகளுக்கு தெரியாமல் போயிருக்கும் தானே. வந்த ஒரு காரணத்துக்கு அவனே மந்தம். இப்போ பிள்ளைக்கும் பிள்ளையும் வந்து இப்போ ஓரளவு ஓகேன்ற மாதிரி தான் இருக்குது. ஓகேன்னு பிள்ளை கொஞ்சம் சவுத்து போயிட்டுது. இப்போ அடுத்தடுத்து கிளீனில் கொண்டு போகணும். கண்டிப்பாக பிள்ளை வந்து குணமடையணும்னு நாங்களும் இறைவனை பிரார்த்திக்கிறோம். அப்போ இந்த வீடியோவில் ஏதாவது தவறுதலான கருத்துக்கள் தவறுதலாக பேசியிருந்தால் உண்மையிலே மன்னிச்சு கொள்ளுங்க. அப்போ ஒரு சூழ்நிலை இப்படி ஆயிட்டுது. அப்போ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.
அவரும் இந்த அந்த ஒரு பெரிய டாக்டர் சேஜன் டாக்டர் கொழும்புல
ம் ம்
ஃபைலில் அந்த அந்த இதுக்கு போடாமல் ஃபோட்டோவில் காட்டியிருக்காரு.
ஆ
காட்டினோன்னா அந்த டாக்டர் ரொம்ப இப்படி தான் வருத்தம், பிள்ளைக்கு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் செய்கிறாங்க தான்.
ம்
சில சில இதுகளில் ஊசி மருந்துகள் வாங்க வரும், அதை கொஞ்சம் சேவ் பண்ணி நடக்கணும், பிரச்சனை கொடுத்தா அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு.
ஆ ம் ஆ என்னன்னு சொன்னாண்ணா, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு கோபமாக வரும்.
அப்போ நான் அதை பொய்யை சொல்லி ம் நான் பொய்யை சொல்லி என் பிள்ளைய விற்று சம்பாதிச்சு அப்படின்னு இல்லையே.
இப்போ நான் சொல்ல திரும்ப சொல்ல சொல்லக்குள்ள என்னன்னு சொன்னால், உங்களோட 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 கிராமத்தை சேர்ந்த ஒரு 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 ஆட்கள் தான் அண்ணா பேர் குறிப்பிட வேணாம்னு சொன்னாங்க.
ஆ ம் ம்
அவங்களும் வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இதே இடத்துல இருந்தார்கள்.
ம்
அந்த நீங்கள் எடுக்கிற அந்த ஊசி மருந்தெல்லாம் இருக்குதா என்ன, அதுக்கெல்லாம் வந்து காசு கொடுக்காங்களாம்.
ம்
இப்போ அதை வாங்கி எடுத்தாங்கன்னா பயன்படும் தானே.
ம் இல்லை, காசு கொடுக்க இருக்கும். இப்போ இப்போ ரெண்டாவது கோர்ஸ் அதான் ஹாஸ்பிட்டலில் ரெண்டாவது கோர்ஸ் முடிஞ்சிருக்கு.
ஓ ஒருக்கா விசாரிச்சு பாருங்க. அதான் சொல்றேன், விசாரிச்சு பாருங்க. ஓ
இந்த நாலு மாசத்துக்கு இப்போ இந்த நாலு கோர்ஸ் இருக்கு.
ஓ
அதுக்குள்ள என்னென்ன சொல்றாங்க போறாங்க அது தெரியாது.
ஓ அதான் அதான் சொல்றேன், ஒருக்கா விசாரிச்சு பாருங்கன்னா.
ஓ, சல்லிக்கு வாங்கணுமா இல்லை அவங்க செய்யறாங்களா அது தெரியாது.
ஓ ஓ அது அவங்க அதான் சொல்றேன், உங்களுக்கு தெரியாம இருக்க போல அவருக்கா விசாரிச்சு பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப அதுக்கான சலுகை எல்லாம் கிடைக்கும். அப்ப இந்திரா ஃபவுண்டேஷன் மற்றும் இந்திரா மையம் என்கின்ற அந்த அது கூட செய்கிறாங்களாம்.
ஆ
ஃபுல்லா எல்லாமே வந்து ஃபுல்லாக அவங்களே செய்கிறாங்களாம். அவங்களே என்ன அந்த வைத்தியம் இல்லைன்னா அந்த செலவுகளை ஏற்றுக்கொண்டு அப்படி அவருக்கு அதை விசாரிச்சு பாருங்க.
ஆ ம்
சரியாண்ணா? சரியா போல ஒரு விசாரிக்கிற நல்ல தானே, அது பயன்படும், எப்போ ஒரு இடத்த பயன்படும்.
சரி சரி. ம் ஆ
சரி, நாங்கள் போயிட்டு வரோம். வேணே.
சரி, நீங்கள்
இல்லை இல்லை ஒன்றும் தேவையில்லைண்ணா, எதுவும் தவறுகளாக பேசியிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க.
இல்லை இல்லை மன்னிச்சுக்கங்க சரியா?
சரியாண்ணா? கடவுளே அப்படியெல்லாம் இல்லைண்ணா.
இல்லை.
இல்லை எனக்கு வந்து காலையில் நான் நிற்கலாம் இருக்குது, நான் போக போகிறேன்.
ஆ சரி சரி ஆ சரி சரி
சரியாண்ணா? நீங்கள் எதுவும் இப்போ நான் நாங்கள் தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க.
சரி. நீங்கள் இந்த பேசியிருந்தா மன்னிச்சுங்க, நான் பேசியிருந்தா மன்னிச்சுங்க, மன்னிச்சு இதுவும் பிள்ளைய பேசியிருந்தாலும் மன்னிச்சுங்க.
எங்க ஓ என்னென்னா இப்போ அந்த உதவியெல்லாம் அதான் அண்ணா இப்போ ஓ என்னென்னா அந்த உதவிகள் இல்லைன்னா இப்போ எல்லாரும் கிடைக்கணும், அந்த சமணம் போய் சேரணுன்றதான் எங்களோட நோக்கம்.
ஆ ஆ
வேற வேற ஒன்றுமே இல்லைண்ணா.
அடுத்தது அடுத்தது நான் சல்லியை வாங்கிட்டு குடி குடிச்சிக்கிட்டு போய்கிட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
பிள்ளை ஓ
இப்போ நாளைக்கு கொழும்புக்கு போகணும், அன்றைக்கு போகணும்.
ஓ அதான் அதான் அண்ணா. ம்
போனால் புடங்க காலில் அங்கே நிற்கணும்.
ஓ
அதுக்கு பிறகு தான் அங்கே என்ன சொல்கிறாங்க போது அந்த இது முடிஞ்சிச்சு. எனக்கு கேட்டால் அந்த புள்ள விட்டு அந்த நிப்பாட்டுற டைம் முடிஞ்சிச்சு, நீ மருந்து ஏற்றுற இதுக்கள் தான் நீ நடக்க போகிற நடக்க நடக்கிறது.
ஓ ஓ ம் அதுக்குள்ளால அந்த வளவுக்கு வளவு இல்லையாண்ணா? அந்த சாரி வழி இல்லையா அந்த பக்கமாக?
அவ்வளோ இல்லை
அந்த அண்ணன் வீடியோவில் அந்த பக்கம் இருந்து வராரு, அந்த ஒரு வழியில வர மாதிரி.
இல்லை
இது அதால நான் அந்த அந்த மூலையில நின்று வந்தியாருன்னு.
இல்லை இல்லை நான் அவர் இருந்தா அந்த இந்த பள்ளத்துக்கு கீழே அந்த தென்னை மரம் இருக்கு, அங்கே தான் நின்றுட்டு இருந்தாரு.
ஓ ஆ அதுக்குள்ள போ. ஆ அங்க அந்த பக்கம் இதால வந்து அங்க போய் நின்று அந்த வீடியோ ரெண்டு எடுத்து வந்தவரனே அங்க ரெண்டு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆ
ஆ நாங்க அதை வழி இருக்காக்க உண்டு அப்படியே போனாங்க, வழி இல்லை.
இல்லை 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 அது அவ அது அது எங்கேயும் போகல. அது அங்கிட்டு இருந்து வர மாதிரி தான் அங்கே
ஆ ஆ இப்போ நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க நாய்க்குள்ள பழைய சாமான போடுறேன்றோட நம்ம போயிடல.
விஜய் உள்ளே வீடு கொடுக்கணுமா தம்பி?
ஓ சரி அண்ணா.
அப்போ அவளுக்கு வீடை கொடுக்கணும்.
ம்
கொடுத்தாக்கா நீ இப்போ அவள் இப்போ இருபது இப்போ புள்ள சோகம்னு சொல்லிட்டு விஜய் போவோம், அதில் இருக்காங்க போவாங்க அப்படின்னு மறுக்க இங்கே வந்து இருக்கும்.
ஆ
மறுக்க ஒரு சோகப்படுத்தியோ ஏதோ நடந்தாக்கா.
மற்ற நான் அந்த வீடியோ பார்க்கல இன்னொரு கவலை வந்து என்னண்டா, அந்த அம்மம்மா வந்து அம்மம்மா அவங்களோட மாமி அவங்க பேசுகிறாங்க.
ஆ
அவரா வந்தார், அவரா தேடி வந்தார், வீடியோ எடுக்க போறாண்டாரு, காசை கொடுத்து வீடியோ எடுத்து போனார்.
ஆ
திரும்ப அவர் செய்ய மாட்டேன்டா அவரை சொல்லிட்டு போயிட்டாரு என்ன பேசியிருந்தாங்கண்ணா. அப்போ தெரியாத என்ன பார்க்குறவங்களுக்கு இப்போ யார் உதவி கேட்டு யார் வந்து எப்படி என்று.
ஓ இந்த காலத்தில் பத்து ரூபா கொடுத்தாலும் பெரிய ஒரு நன்மை தான்.
ஓ இல்லை அவங்க வந்து அப்படிலாம் பேசக்கூட நாங்கள் ஒரு கவலை வரணும் என்ன ஒரு ஜோதிச்சு பாருங்களேன்.
என்ன கேட்டால் அவ்வளோ. ஓ
நாங்களும் வந்து நல்ல நோக்கத்தில் வந்து நாங்கள் இப்படி என்னன்னா ஒரு நல்ல விஷயம் வந்து இடத்த இப்படி ஒரு அந்த வார்த்தை கேட்கும்போது கவலை ஒன்று வரும் தானே என்ன பாரு, நம்ம இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இப்படி இருந்தோமே இப்படி இப்படி என்று. இப்பயும் வந்து அந்த வாகனம் ஓடி வரும்போது என்ன பிரேக் பிடிக்கல, இந்த காலை வச்சு அமர்த்தல முன்னுக்கு தான் முன்னுக்கு தோல் உரிஞ்சதால.
ஓ ஓ
அப்போ கேமராமேன் போடினா வேற ஊர் இந்த பு குதிகால நான் பிரேக் பிடிச்சி பிடிச்சி வந்தேன் நான் மெது மெதுவாக வந்து அப்புறம் ஏற்றிட்டு வந்தேன் நான்.
ஓ ஆமாம் ம்
அதெல்லாம் சொல்லும்போது விலங்கா இப்போ சொல்லணுன்றதான் அப்படி சொல்கிறேன்.
ஓ ஆ இல்லை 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 பேசுகிற ஒன்றும் முடியல.
சரி நான் வாரேண்ணா, எது தப்பாக பேசினா மன்னிச்சு கொள்ளுங்க. திரும்ப சேர்ந்து இல்லை இல்லை தே தெரியும் தேவையில்லைண்ணா. ஓகே போவேன் நாம அப்படியே இந்த சரி, நாங்கள் போயிட்டு வரோம்ண்ணா.
சரி சரி.
சரியான மாதிரி வெயிலாக வேறு இருக்குது. சரி, நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது தவறுதலாக பேசியிருந்தால், தவறுதலாக நாங்கள் நடந்து கொண்டிருந்தால் உண்மையிலே மன்னிச்சு கொள்ளுங்கள். அப்போ ஒரு சூழ்நிலைகள் இப்படி மாறி போயிட்டுது. சரி, நாங்கள் முடிச்சு கொள்கிறோம். பாய்.